வணக்க மக்களே, நீங்கள் ஏழு வருடத்திற்கு மேலாக ஒரே சிம்மை பயன்படுத்தி வருகிறீர்களா என்பதை கமெண்ட் வாயிலாக தெரிவிங்கள். எத்தனை பேர் ஒரே சிம்மை ஏழு வருடத்திற்கு மேல் பயன்படுகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அவர்களுக்கு வந்த ஒரு நல்ல செய்தி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே சிம்மை பயன்படுத்தி வருபவர்களுக்கு தற்பொழுது இந்திய அரசாங்கம் அவர்கள் நல்லவர்கள், கடன் வழங்குவதற்கு உகந்தவர்கள் என்றும், பேங்கில் அவர்கள் எந்த ஒரு கடனை வாங்குவதற்கு சென்றாலும் அந்த ஃபோன் நம்பரை தற்பொழுது அவர்கள் பேங்கில் கொடுத்தால் அவர்கள் எந்த ஒரு ஏமாற்றம் செய்யாத நல்ல நபர்கள் என்று இந்திய அரசாங்கம் அவர்களுக்கு உரிய பாராட்டை வழங்கக்கூடிய வகையில், குறிப்பாக ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே சிம்மை பயன்படுத்தியவர்களுக்கு மட்டும்தான் இந்த குட்வில் என்று கூறுவார்கள். அதாவது நற்பெயர் அவர்களுக்கு வங்கிகளின் மூலமாக கொடுக்கப்படுவதாகவும், இதனால் அவர்கள் எந்த ஒரு லோனாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் அவருக்கு உரிய மரியாதையை கொடுத்து இந்தியாவில் எந்த ஒரு நேர்மையற்ற நபர்களை விட இவர்கள் சற்று உசர்ந்தவர்கள் என்றும், அது ஜியோ சிம்மாக இருக்கலாம், பிஎஸ்என்எல்லாக இருக்கலாம், ஏர்செல்லாக இருக்கலாம், ஏர்டெல்லாக இருக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். சாரி, ஏர்செல்லை நீக்கிவிட்டார்கள். ஏர்டெல் மூலமாக வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவரையும் இந்திய அரசாங்கம் பாராட்டக்கூடிய வகையில் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே சிம்மை பயன்படுத்தியவர்களுக்கு வங்கிகள் லோனை எந்த ஒரு உரிய ஷுவரிட்டி இல்லாமல் அவர்களுக்கு வழங்கலாம், அவர்கள் நல்லவர்கள் என்பதற்கேற்ப இந்திய அரசாங்கம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனடையுமா? நீங்கள் எத்தனை ஆண்டுகள் ஒரே சிம்மை பயன்படுத்தி வருகிறீர்கள்? நீங்கள் எந்த சிம்மை பயன்படுத்தி வருகிறீர்கள் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.